இப்ப விவாஸ் நம்ம மண்ணை பாக்குறோம். இங்க பாருங்க, டெய்லி நூறு நூத்தி ரெண்டு பேரங்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, மென் மண்ணு மேல காஞ்சிருக்கு, ஆனா ஈரம் இங்க பாருங்க இருந்துகிட்டே இருக்கு. அதுதான் கரிசல் மண். மண் புழுக்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மண் இப்ப தென்னை விவசாயத்திற்கு உகந்ததா, மரப்பயிர்களுக்கு உகந்ததா? இந்த மண்ணு மிக அற்புதமான மண்ணு. ஏன்னா தென்னைக்கு தேவை அதிக சூரிய ஒளி, அடுத்து வறட்சியை தாங்கணும் மண்ணு கரிசல் மண். அடுத்து பூமிக்கு அடியில நூறு அடியில தண்ணி இருக்கு, அதை சொட்டு நீர் வாசனமாக பயன்படுத்தி இளநீருக்கும் தேங்காய்க்கும் பயன்படக்கூடிய ரெண்டரை வருஷத்துல வாய்ப்புக்கு வரக்கூடிய குயிக்கா, அவதா, சிரஞ்சீவி டூ, சிரஞ்சீவி ஒன், சம்பூர்ண, நெட்ட குட்டை, இத மாதிரிப்பட்ட ஒட்டுரங்கள் நம்ம சாகுபடி செய்த ரெண்டரை வருடத்துக்கு வாய்ப்புக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான மண்ணு தான் நம்முடைய இந்த கரிசல் மண் வகையை சார்ந்த ஃபார்ம். இந்த மண்ணு எல்லா விவசாயத்திற்கும் ஏற்ற உகந்த மண்ணு.
உகந்த மண்.
சொட்டு நீர் பாசனத்தை நம்ம பயன்படுத்தும்.